அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையிலே ஒரு மனிதரை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசினார்கள் சபையில உள்ளவர்கள். சிறிது சிறிது நேரத்திற்கு பின்னாரே அந்த மனிதரே வந்தார். போய் தொழுவதற்கு பள்ளிவாசலுக்கு போய்விட்டார். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். சஹீஹுல் புகாரி பாபு நஹி அன் கத்லில் முசல்லீன், தொழுகையாளிகளை கொல்லுவது அது குறித்த தடைகளை, தொழுகையாளிகளை அடிப்பது தடை என்கிற பாடத்திற்கு கீழே இந்த ஹதீசுகள் பதிவாகி இருக்கிறது. உள்ள தொழுக போயிட்டார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் சொன்னார்கள், அவரை கொன்று விடுங்கள், கொலை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்தார்கள், தக்பீர் கொட்டி கொண்டு நிற்கிறார். தொழுகிற மனுஷனை அடிக்கவே வேணான்னு சொல்லியிருக்காங்க, எப்படி கொல்றது, தொழுதுட்டு இருக்கிறானேன்னு திரும்பி வந்து விட்டார்கள். அதை அடுத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுமதி கேட்டுவிட்டு நான் கொல்லுகிறேன்னு சொல்லிட்டு போன போது அவன் சஜிதாவிலே இருந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சொல்லிருந்தாலும் சுஜூது செய்யற ஒரு மனுஷனை எப்படி கொலை பண்றது என்று சொல்லிவிட்டு இதையும் நினைத்து பார்த்தார்கள். நம்மை விட சிறந்த அபூபக்கரை கொல்லாமல் திரும்பிவிட்ட போது நாம் எதற்கு அப்படி செய்ய வேண்டும் என்று திரும்பி விடுகிறார்கள். முன்வைத்த காலை பின் வைக்காத அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், நான் கொலை செய்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபக்துல்ஹு இன் அத்ரக்தஹு, கிடைச்சா கொலை பண்ணு. அந்த வார்த்தையிலேயே அவன் உனக்கு கிடைக்க மாட்டான்னு அர்த்தம். ஃபக்துல்ஹு இன் அத்ரக்தஹு, கிடைச்சா கொன்று விடு. போனார்கள், அவன் அங்கே இல்லை, போய்விட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதன் உள்ளே வந்த உடனே என்ன கேட்டார்கள் தெரியுமா? அன்ஷத்துக பில்லாஹி, அல்லாஹ்வுடைய பெயராலே கேட்கிறேன், நீ பதில் சொல். நீ இந்த சபைக்குள்ளே வருகிற போது, இந்த சபைக்குள்ளே வருகிற போது நீ மனதில் இப்படி நினைத்தாக மன நினைத்தாயா இல்லையா? மாமின் கௌமின் அஹதுன் அஹ்யர மின்னி அவ் அஃதல மின்னி, என்னை விட இந்த சபையில் இருக்கிற யாருமே சிறந்தவன் இல்லை, நான் தான் எல்லாத்த விட மேல அப்படின்னு நினைச்சியா இல்லையா? அல்லாஹ்வோட பேரால கேட்கிறேன்னு சொன்னதுனால மறுப்பே சொல்லல. ஆமா நான் நினைச்சேன். என்ன நினைப்பு தெரியுமா? ரசூல் உள்ளிட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு உள்ளிட்ட உத்தம பெருமக்களும் ரலியல்லாஹு அன்ஹுக்களும் அமர்ந்திருக்கிற அந்த சபையில என்னை விட சிறந்த ஆள் இங்க யாருமே இல்லைன்னு நினைச்சானா இல்லையா? நாயகம் அவனுக்கு சொல்லுகிறார்கள், அவன் கொலை தண்டனைக்குரியவன்.
அவன் கொலை தண்டனைக்குரியவன். அவன் வேற ஒன்னும் செய்யல, இருக்கிற எல்லாரையும் விட நான் மட்டும் மேல் என்று நினைத்தான். இது தனி மனிதர்களுக்கும் பொருந்தும், இயக்கங்களுக்கும் பொருந்தும். எல்லாம் வழிகேட்டில் இருக்கான், நான் மட்டும் சரியான பாதையில் இருக்கேன். எல்லாம் சரியா இல்ல, நான் மட்டும் நபி வழியில் தொழுகிறேன், நான் மட்டும் தூய்மை வழியில் இஸ்லாத்தை அதன் தூய வடிவில் அறிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான் இல்லையா? ஹதீசுகளிலே பார்க்கிறோம். நான் சொல்ற ஹதீஸ் இது புகாரி உள்ளிட்ட எல்லா நூல்களிலும் தொழுகையாளிகளை கொல்லுதல், தொழுகையாளிகளை அடித்தல் என்கிற தலைப்பிற்கு கீழே பதிவாகி இருக்கிறது. இருக்கிற எல்லாரையும் விட நான் சிறப்பு என்று சில இயக்கங்கள் நினைத்ததன் விளைவுதான் ஒரே அணியில் இன்றைக்கு இயக்கங்களால் ஒன்றாக இருக்க முடியவில்லை. சொல்ல போனா மார்க்கத்திற்காக இயக்கத்தில் இருக்கிறேன் என்கிற நிலையை தாண்டி இன்னைக்கு என்ன நடக்கு தெரியுமா? தனி மனித வழிபாடு, தலைமை மேல பித்து புடிச்ச வெறி, பித்து புடிச்ச வெறி. இன்னைக்கு எல்லா கூட்டங்களும், நான் வந்து எந்த இயக்கத்தையும் பேர் சொல்லாம போயிட்டு இருக்கணுங்கிறதுக்காக சொல்லல, நீங்களா புரிஞ்சு கொள்ளுவீங்க. இதுவரை பிரியாதவர்கள் வரை எல்லாரும் பிரிந்து விட்டார்கள், அவ்வளவு போதும். இதுவரை பிரியாதவர்கள் வரைக்கும் அத்தனை பேரும் ரெண்டாக பிரிந்து விட்டார்கள். என்ன தெரியுமா? தனி மனித வழிபாடு, தனி மனித ஆச்சரியம். நேத்து வரைக்கும் ரெண்டு பேரும் சகோதரர்களாம், இன்னைக்கு அவன் மூதேவியான். ஏன், எதனால் அவன் மூதேவி? எங்கள் தலைமையை அவன் எதிர்க்கிறான். அப்ப புரிகிறதா? நீங்கள் மார்க்கத்திற்காக ஒன்றுபடுகிறீர்களா அல்லது தனி நபருக்கான அபிமானத்திலே ஒன்றுபடுகிறீர்களா? தனி மனித வழிபாடு அல்ல இது. சில பேரெல்லாம் ஊர் உலகத்தில் இருக்கிற எல்லா பேரும் முஷ்ரிக் என்று சொல்லி சொந்த தாய் தகப்பனை கூட முஷ்ரிக் என்று ஃபத்வா கொடுத்த வழிகட்ட கூட்டங்கள் இன்னைக்கு என்ன தெரியுமா? தனி மனித வழிபாட்டிலே இருக்கிறார்கள். இஸ்லாம் ஒன்று மட்டுமே அவர்களுடைய லட்சியமாக இருக்க வேண்டும். அதையெல்லாம் தாண்டி தனி மனித வழிபாடு. இயக்கங்களுடைய தலைமைகளை ஒரு இடத்துல சேர்க்க முடியல. நான் யார் பேரையும் சொல்லல, காரணம் தாக்குவதற்காக இருந்தால் யார் பேரையாவது சொல்லலாம். நாம் இங்கே ஒன்றுபட வேண்டும் என்கிற ஆதங்கத்திலே பேசுவதால் பெயர்களை தவிர்க்கிறோம். ஜனவரி அஞ்சாம் தேதி தமிழக அளவிலே முத்தலாக்கனுடைய எதிர்ப்பு மசோதாவுக்காக வேண்டி மாநில ஜமாஅத்துல் உலமாவினுடைய சார்பாக நாடு முழுக்க கண்டன ஆர்ப்பாட்டம். ஆங்காங்கே பல மாவட்டங்களில் உலமாக்கள் அந்த கூட்டங்களை நடத்திய போதுதான் சில இயக்கங்களை பற்றியே தெரிய வந்தது. நீங்கள்லாம் வந்து பேசணும் என்று இஸ்லாமிய இயக்கங்களை அழைக்க முற்பட்ட போது சம்பந்தப்பட்ட உலமாக்களிடத்தில் சில இயக்கங்களின் தலைவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் வருவேன், ஆனா அவர் வரக்கூடாது.
அவர் வந்தா நான் அந்த மேடையில ஏற முடியாது. நான் வேணுமா அவர் வேணுமான்னு நீங்க முடிவு பண்ணீங்க. நான் பொய் சொல்லல, பல மாவட்டங்கள்ல. அதனாலே ஒரு ரெண்டு மூன்று தலைவர்கள் விஷயத்தில், இயக்க தலைவர்கள் விஷயத்தில் ஒருத்தர் அழைச்சா ரெண்டு பேர் வரமாட்டாங்கிறதுனால சில நேரம் இவரை அழைத்து அவர்களை விட்டார்கள், சில இடங்களில் அவர்களை அழைத்து இவர்களை விட்டார்கள். நான் கேட்க வருவது என்ன தெரியுமா? உலகத்தையே ஹஜருல் அஸ்வதை தூக்கி வைக்கிற போது உலகத்தை ஒன்றுபடுத்திய நபிகள் நாயகத்தால் மதீனாவிலே இருக்கிற மக்களை எல்லாம் ரெண்டு கையை பிடித்து ஒன்று சேர்த்து வைத்த நபிகள் நாயகத்தினுடைய உம்மத்தில் ஒரு மேடையிலே இந்த இயக்கங்களின் தலைமைகள் ஒன்று சேர முடியாது என்பது எவ்வளவு பெரிய துரதிர்ஷ்டம். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு பரிதாபத்திற்கு தமிழ் முஸ்லிம் சமுதாயம் வந்திருக்கிறது. யார் பெயரும் வேண்டாம். இது எவ்வளவு காலத்திற்கு இந்த மாச்சரியங்கள் இப்படியே பயணிக்கிற போது அல்லாஹ் சொல்லுவது போல ஃபதத்ஹபு அன்கும் ரீஹுக்கும், உங்களுடைய சக்தி குன்றி போய்விடும், உங்களுடைய வலு இழந்து போகும், உங்களால் செயற்கரிய செயல்களை சாதிக்க முடியாது. அந்த ஒரு பரிதாபத்திற்குரிய கட்டத்திற்குத்தானே வந்திருக்கிறோம்.